அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு நிலைகளை பற்றியும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். இது எல்லாமே நம்ம பண்ணுறது தான், அதில் ஒரு பெரிய ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கமெண்ட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு தான். அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நம்ம அதுக்கு லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோரில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டை உடைய டீட்டெயில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்மளே அந்த வழக்கு என்றைக்கு ஹியரிங் வருதோ நானே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் வந்து என்னாச்சு என்னாச்சுங்கிறது நம்ம அது அப்டேட்டு முறையாக வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து அதனுடைய அப்டேட் வெளியாக இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டரு அந்த கேஸ் உங்களுக்கு தெரியும், நம்ம அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஆனால் அப்பீலுக்கு பிறகு நான்கு முறை இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து கூட ஹியரிங் டேட் சொல்கிறாங்க, ஆனால் உள்ளே வந்து அட்டன் பண்ண முடியலை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் டேட் இன்றைக்கி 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 வந்து ஹியரிங் வந்தாலும் அது உள்ள கேஸ் வந்து இதாகலை. ஒரு வழக்கு வந்து இன்றைக்கி ஹியரிங் வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த வழக்குகளுக்கு முன்னால் பல வழக்குகள் ஒவ்வொன்றா வரும்போது அன்றைக்கி டைம் முடிஞ்சு போகிறனால இந்த வழக்கு டேட் வந்து தள்ளி போயிடுது. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் டீட்டெயில்டு. இருபத்தி மூணு ஆறு தான் அது ஃபைல் பண்ணது அப்பீலு, ரிட் அப்பீலு. அதனுடைய நம்பர் வந்து நைன் செவன் ஃபைவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட்டு கேட்டால் இன்றைக்கி வந்து இதனுடைய வழக்கு வந்து ஹியரிங் வந்திருக்கு. ஆனால் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லியா இன்றைக்கும் இந்த வழக்கு உள்ள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படலை, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நூற்றி பன்னெண்டாவது சீரியல் நம்பராக இந்த கேஸ் வந்து உள்ளே வந்திருக்கு. ஏன்னா வந்து நீ நெட்லேயே பார்க்கலாம், அதெல்லாம் ஒரு வழக்கு வந்து எத்தனாவது சீரியல் நம்பரில் வருது அப்படிங்கும்போது அதுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு கேஸாக வந்து அவங்க ஆர்கியூ பண்ணி பண்ணி வரும்போது நம்ம கேஸ் வந்து லாஸ்ட்டுங்கனால அது உள்ளே போக டைம் ஆயிரும். இதுவே ஃபஸ்ட்டாக இருந்தால் ஏதாவது ஒரு நமக்கு ஒரு லிங்க் கிடச்சிருக்கும். ஸோ இப்போ தான் இது வந்து ஹியரிங்க்கு பிறகு ஆஃப்டர் ஹியரிங் வந்துன்னா ஜூலை மூணாந்தேதி போன வருஷம் ஒரு ஒரு ஹியரிங் வந்துச்சு. அடுத்து அடுத்தடுத்து டிசம்பர் ஏழு வந்துச்சு. அடுத்தது வந்து டிசம்பர் ப பன்னெண்டு வந்துச்சு. அடுத்து அடுத்து டிசம்பர் பதினாலு வந்துச்சு, பதினாலு. ஸோ நாலு ஹியரிங்லேயும் உள்ளே வரவே இல்லை. ஸோ இன்றைக்கி சேர்த்து பார்த்திங்கன்னா இது வந்து அஞ்சாவது ஹியரிங். எந்த ஹியரிங்லேயும் இது வந்து உள்ளே வந்து எந்த விதமான அப்டேட்டும் ஆகலை, டைம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி டைம் அவுட் ஆகிற நமக்கு வந்து இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பும் ஆப்போசிட்டில் உள்ள தரப்பும் ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணால் நமக்கு தான் மேட்ரு தெரியும். ஆனால் வழக்கு வந்து விசாரணைக்கே வராமல் இந்த மாதிரி டைம் அவுட் ஆகி தள்ளி தள்ளி போகிறனால நம்மளால் ஒரு இந்த வழக்கு எதை நோக்கி போகுது நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த வழக்கு எதை நோக்கி போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்த அப்டேட்டு ஹியரிங் டேட் சொன்னாங்கன்னா நான் உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் வழக்குகளை. நான் டேட்டு சொல்லி டேட்டு சீரியல் நம்பர் எல்லாமே நான் சொல்லியாச்சு. ஸோ நீங்களே ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கூட நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். Thank you.